Hey guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு பெஸ்ட்டான காம்பினேஷன் உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அவிச்ச உருளைக்கிழங்கு 3 எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பட்டை, கொஞ்சமாக கல்பாசி போட்டு பொரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு சோம்பு நல்லா செவந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இனிக்கிற மாதிரி டேஸ்ட் வரும். அதனால நான் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மசி வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக கடந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெங்காயம் மட்டும் நல்லா குழஞ்சா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கை போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. எண்ணெயில் வந்து இந்த 2 மினிட்ஸ் வெந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பருப்பில் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அப்படி கிளறி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகாப்பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த உருளைக்கிழங்குல வந்து மிளகாப்பொடி உப்பெல்லாம் நல்லா சேர்ந்து வரும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலாட்டி உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடிங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.